தாய்லாந்து நாட்டின் காஞ்சனாபுரியை சேர்ந்தவர் வாரன் சரசலின். இவரது காதலி கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். இதனையடுத்து இவர் ஒரு வெள்ளை நிற நாகப்பாம்பை பார்க்க நேர்ந்துள்ளது. இந்த பாம்பு தனது மறைந்த காதலியின் தோற்றத்தில் இருப்பதை போல உணர்ந்த வோரன் அதை தன்னுடன் வைத்துக் கொண்டுள்ளார். புத்த மதத்தில் இறந்தவர்கள் விலங்குகளாக மறுபிறவி எடுப்பார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது. இதனால் மறைந்த தனது காதலி பாம்பாக மறுபிறவி எடுத்துள்ளார் என்று வோரன் நம்பி வருகிறார். எங்கு சென்றாலும் அதனையும் கூடவே அழைத்து செல்கின்றார். அதனுடன் தினமும் பேசுகிறார், விளையாடுகிறார். மேலும் டிவி பார்க்கும் போது அருகில் அமர வைத்துக் கொள்கிறார். ஒருமுறை அவர் சிங்கப்பூர் ஏரிக்கு சென்ற போது அங்கு இவர் பாம்புடன் அமர்ந்து இருப்பதை பார்த்த மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்த மாதிரி பாம்பை உடன் அழைத்து செல்வது தவறு. விலங்குகள் என்றும் விலங்குகள் தான், அவை மிகவும் ஆபத்தானவை என்று சிலர் எச்சரித்துள்ளனர். ஆனாலும் இவர் எங்கு சென்றாலும் பாம்பை உடன் அழைத்து செல்கின்றார்.